இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது மார்டின் ஆடியோஸ் உடைய 100 Hz sub ப்ரீயை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஒரு சப்பு ப்ரீ போர்ட்லேருந்து வர ஃபிக்ஸடாக இருக்கிற அவுட்புட் எனக்கு வேண்டாம், ஃப்ரீக்வன்சி பண்ணுற மாதிரியும் கெயின் பண்ணுற மாதிரியும் வேணுன்றவங்க இந்த போர்டை நீங்கள் சூஸ் பண்ணலாம். இந்த போர்டு டுவல் சப்ளைல ஒர்க் ஆகக்கூடியது. 24/0 24 வோல்ட் இன்புட் கொடுத்தீங்கன்னா போதும், பர்ஃபெக்டாக ஒர்க் ஆகும். இந்த இடத்துல லெஃப்ட் ரைட் ஆடியோவை இன்புட் கொடுத்தீங்கன்னாக்கல லெவல் 1 லெவல் 2ன்னு ரெண்டு அட்ஜஸ்ட்மெண்ட் கொடுத்துருப்பாங்க. அதுக்கு கீழே ஒரு கெய்னர் கொடுத்துருப்பாங்க. அதுக்கு பக்கத்தில் ஃப்ரீக்வன்சி பண்ணிக்கிற மாதிரியும் ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட் கொடுத்துருப்பாங்க. இந்த போர்டுக்கு லைன் கொடுத்துட்டு ஒரு சாங் பாடிட்டு இருக்கிற போது அதோட பேஸ் ஃப்ரீக்வன்சி நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி பர்ஃபெக்டாக செட் பண்ண முடியும். சப்பு ப்ரீலிருந்து ஃபிக்ஸடாக வர அவுட்டை வந்து நம்ம சேஞ்ச் பண்ண முடியாது. இந்த போர்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எந்த மாதிரி தேவையோ அந்த மாதிரி செட் பண்ணிக்க முடியும். ஹை வால்யூமில் பாடும் போதும் பேஸ் உதறாமல் இருக்க இந்த ஃப்ரீக்வன்சி லெவலை நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணீங்கன்னாக்கல பேஸ் பஞ்சு பர்ஃபெக்டாக உட்காரும். subwoofer ஐ பொறுத்த வரைக்கும் 30-0-30 இருக்கிற ஆம்பிளிஃபயர் யூஸ் பண்ணுங்க. அப்போ தான் அதோடைய பேஸ் டெப்த் ரொம்ப டீப்பாக இருக்கும். இந்த subwoofer போர்ட்லேருந்து வர அவுட்டு 8 இன்ச்சு 10 இன்ச்சு 12 இன்ச்சுன்னு எந்த விதமான subwoofer ஐ நீங்கள் யூஸ் பண்ணலாம், சூப்பராக இருக்கும். மேலும் டீட்டெயில்ஸ் வேணும்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கு, கான்டாக்ட் பண்ணுங்கள்.